டிரம்பின் திடீர் முடிவு, சற்றும் தாமதிக்காமல் மெகா திட்டத்திற்கு ரெடியாகும் இந்தியா. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிடம் இந்தியா எண்ணெய் வாங்குவதால் கோபம் அடைந்து அதிக வரி விதித்துள்ளார். இந்த அதிக வரி விதிப்பு காரணமாக திருப்பூர் பின்னலாடை, ஜவுளி, ஆட்டோமொபைல் உட்பட பல்வேறு வகையான ஏற்றுமதி பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த பாதிப்புகளிலிருந்து இந்திய ஏற்றுமதியாளர்களை பாதுகாக்க 20,000 கோடி மதிப்பிலான ஒரு பெரிய திட்டத்தை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பை அமல்படுத்துவதாக கடந்த ஜூலை இறுதி நாளில் அறிவித்தார். இந்த வரி விதிப்பு ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதலே அமலுக்கு வருவதாக அறிவித்தது அமெரிக்கா. இது தொடர்பாக ட்ரம்ப் அப்பொழுது வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் கூறுகையில், இந்தியா எங்களுடைய சிறந்த தோழன், எனினும் பல ஆண்டுகளாக நாங்கள் அவர்களுடன் சிறிய அளவிலான வர்த்தகம் மட்டுமே மேற்கொண்டு வருகிறோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியாவில் வரி விதிப்பு மிக அதிகமாக இருக்கிறது. அமெரிக்க பொருட்களுக்கு உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியாதான் இருக்கிறது. இதனால்தான் அவர்களுடனான எங்களது வர்த்தகம் குறைந்த அளவில் இருக்கிறது. மேலும் எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு இந்திய அரசு கடுமையான பணம் சாரா வர்த்தக தடைகளையும் அமல்படுத்துகிறது. உக்ரைனில் நடத்தும் மோசமான தாக்குதலை ரஷ்யா நிறுத்த வேண்டும் என்று அனைவரும் விரும்பும் நேரத்தில் அந்த நாட்டிடமிருந்து தங்களுக்கு தேவையான இராணுவ உபகரணங்களை அதிக அளவில் இந்தியா வாங்கியிருக்கின்றது. சீனாவுடன் சேர்ந்து ரஷ்யாவின் மிகப்பெரிய எரிசக்தி இறக்குமதியாளர்களாகவும் இந்தியா இருக்கிறது. இவை அனைத்தும் சரியான விஷயங்கள் கிடையாது. எனவே இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 25% வரியை செலுத்த வேண்டும். ரஷ்யாவிடமிருந்து இராணுவ தளவாடங்கள், கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதால் கூடுதல் அபராதம் செலுத்த வேண்டும். இவ்வாறு ட்ரம்ப் ஆவேசமாக கூறியிருந்தார். அந்த முடிவிலிருந்து 5 நாட்களாகியும் ட்ரம்ப் பின்வாங்கவே இல்லை. அமெரிக்க அதிபர் டிரம்பின் அறிவிப்பால் இந்திய ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்படும் அபாயம் எழுந்துள்ளது. அமெரிக்காவிற்கு மென்பொருள், ஜவுளி, பனியன், முட்டை, கனரக வாகன உதிரி பாகங்கள், செல்போன்கள், விவசாய பொருட்கள் என பலவற்றை இந்தியா ஏற்றுமதி செய்து வந்தது. இப்போது அதற்கு வரி விதிப்பால் பாதிப்பு ஏற்படும் அபாயம் எழுந்துள்ளது. இதையடுத்து இந்த பாதிப்புகளிலிருந்து இந்திய ஏற்றுமதியாளர்களை பாதுகாக்க 20,000 கோடி மதிப்பிலான ஒரு பெரிய திட்டத்தை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. புதிய ஏற்றுமதி ஊக்குவிப்பு இயக்கம் என்ற பெயரில் தொடங்கும் இந்த திட்டத்திற்கு வர்த்தக நிதி, விதிமுறைகள் மற்றும் சந்தை அணுகல் தொடர்பான வர்த்தகம் சாரா நிதி, பிராண்ட் இந்தியாவின் அங்கீகாரத்தை வலுப்படுத்துவது, கிடங்கு வசதிகளுடன் கூடிய இ-காமர்ஸ் மையங்கள், வர்த்தகத்தை எளிதாக்குவதற்கான பிற நடவடிக்கைகள் போன்ற ஐந்து விஷயங்கள் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதேபோல் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவன ஏற்றுமதியாளர்களுக்கான திட்டத்தில் தனிப்பட்ட ஏற்றுமதி வரம்புகள் மற்றும் கடன் தகுதியின் அடிப்படையிலான பிணையில்லா கடன்கள் வழங்கப்பட உள்ளன. இந்த திட்டம் ஜப்பான், கொரியா மற்றும் சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளைப் போன்று இந்தியாவின் உலகளாவிய நற்பெயரை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு உருவாக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த திட்டம் இ-காமர்ஸ் மையங்களை அமைப்பதற்காகவும் மாவட்டங்களை ஏற்றுமதி மையங்களாக மாற்றும் என்றும் மத்திய அரசு நம்புகிறது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து இறக்குமதி செய்வதை இந்தியா சுட்டிக்காட்டியிருந்தது. வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட ஒரு பதிலில், இந்தியாவை குறிவைப்பது நியாயமே இல்லை. இதனை நிச்சயம் ஏற்கவே முடியாது. மற்ற பெரிய பொருளாதார நாடுகளைப் போலவே இந்தியாவும் அதன் தேசிய நலன்களையும் பொருளாதார பாதுகாப்பையும் பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்று கூறியுள்ளது.